எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும், முடி கொட்டாமல் முடி வந்து நல்லா கரு கரு நீளமாக வளர்கிறதுக்கும், பெண்கள்னாவே முடி வந்து நமக்கு நீட்டாக வேணும், நல்லா அடர்த்தியாக வேணும், அழகாக ஜடை போட்டி நல்லா நீட்டாக வந்து பூ வைக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுவோம். அந்த முடி வந்து நல்லா வளரணும், நல்லா நீளமாக வளரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்போ ஒரு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மருதாணி இலை நான் நல்லா ஒரு கைப்பிடி இலை வந்து மருதாணி இலை சேர்த்துக்கிறேன். நம்ம மருதாணி இலை எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து துளசி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வந்து காஞ்ச ரோஸ், நம்ம பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அடுத்த முறை மிக்சியில் அரைக்கும் போது இதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு ஏழு எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு வந்து செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவோட வந்து இந்த காம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு, இந்த மகரந்தெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பூ மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம ரொம்ப நைஸாக கூட வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இது வந்து ஒரு இரும்பு கடாயில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துகிட்டு நம்ம அரைச்ச விழுது வந்து இந்த இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் முன்னாடி வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். அந்த வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போதும் ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு ஆறு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஓரம்லாம் வந்து நம்ம சீவி எடுத்துடலாம். இந்த முள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டா அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நைஸாக. வெந்தயம், கற்றாழை, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக இருந்தால் தான் முடி வந்து கொட்டாது, முடி நல்லா வளரும். ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து முடி வந்து சே நிறைய கொட்டும். எந்த அளவுக்கு உடம்பு ஹீட்டாக நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப வந்து கொட்டும். அதுக்காக தான் வந்து குளிர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் முடி வந்து கொட்டாதுன்றதுக்காக தான் நம்ம கற்றாழை, வெந்தயம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்க்குறோம். அதே மாதிரி நல்லா கருமையாக நல்லா இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கரிசலாங்கண்ணி சேர்க்குறோம். மருதாணி, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து நம்ம முடியை வந்து நல்லா பாதுகாத்து கொட்டாமல் நல்லா கரு கருன்னு வெடிக்காமல் நல்லா நீளமாக ரொம்ப அருமையாக வளரும். அதுக்கு தான் நம்ம இந்த பொருள் எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே வச்சு நம்ம எண்ணெய் தயார் பண்ணுறோம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிட்டோம். இப்போ இது எல்லாமே வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்து முந்நூறு கிராமு அளவு இருக்கிற ஒரு கப்பு இது. இப்போ இதில் தான் வந்து நான் அறநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நம்ம அடுப்பில் வந்து பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னே வந்து எண்ணெய் இது எல்லாம் வந்து ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், தேங்காய் எண்ணெயும் நம்ம அரைச்ச விழுது எல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு நல்லா ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா கொதி வர அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஈரத்தோடு சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா நம்ம சேர்த்துக்கிட்ட இலெல்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு காயணும். அந்த அளவுக்கு வந்து காயும் போது தான் எண்ணெய் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப வந்து ஸ்டவ் வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. ஆரம்பத்தில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஸ்டவ் வச்சுட்டு அதுக்கப்புறம் குறைச்சிட்டு கம்மியிலே வந்து நம்ம எண்ணெய் வந்து காய்ச்சிக்கலாம். பாருங்கள், மிளகு வந்து நான் ஒரு பத்து எடுத்துக்கிட்டேன். அந்த மிளகு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு எதுக்கு சேர்க்குறோன்னா, ஒரு மாதிரி அரிப்பு பொடுகு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த மிளகு சேர்த்து அந்த எண்ணெயை தேய்க்கும் போது அந்த மாதிரி அரிப்பு பொடுகு அது மாதிரிலாம் இருந்தால் சரியாயிடும். அதுக்காக தான் மிளகு வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி மிளகு வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஒரு பத்து சேர்த்துக்குங்க போதும். மிளகு வந்து ரொம்ப காரம் இல்லையா, அதனால் ஒரு பத்து சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ தான் கொதி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்ச உடனே ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சிடலாம். இல்லைன்னா வந்து நம்ம ஃபுல்லாக வச்சு நம்ம கொதிக்க வைக்கும் போது எண்ணெயை வந்து சீக்கிரமாக வந்து கருகி போயிடும். அதனால தான் வந்து அந்த ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம செய்யணுன்றோம். ரொம்ப எண்ணெயில் வந்து கருகி போச்சுன்னா அந்த இலையோட சாரெல்லாம் இறங்காது, இலை மட்டும் தான் தீஞ்சு போயிடும். கரெக்டாக நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சிடலாம். இப்போ நல்லா நிதானமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இந்த மாதிரி நுரை இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம அரைச்ச அந்த ஈரம் அந்த இலையில அதெல்லாம் வந்து ஈரம் இருக்கும் இல்லையா, அதனால தான் நுரை வருது. அந்த நுரெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா எண்ணெய் கொதித்து நுரையெல்லாம் இல்லாமல் இலை வந்து நல்லா கொஞ்சம் கருப்பு கலரில் மாறி வரணும். அதே மாதிரி கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு, மொறு மொறுன்னு வந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த எண்ணெய் வந்து இப்போ நைட்டு தான் வந்து காய வைக்கிறேன். காலையில் வரைக்கும் நம்ம அப்படியே சூடு நல்லா ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். சூடு நல்லா ஆறட்டும், காலையில் பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் காய்ச்சி நல்லா வந்து எண்ணெய் நல்லா சூடு ஆறிடுச்சு. கலரும் பாருங்கள், நல்லா அந்த இலையில இருக்கிற சாரெல்லாம் இறங்கி எந்த மாதிரி கருப்பாக கலராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு துணி போட்டு வடிகட்டிக்கலாம். எப்போவுமே நம்ம எண்ணெய்லாம் வந்து காய்ச்சும் போது இந்த மாதிரி அரைச்சி காய்ச்சும் போது ஒரு துணியில் வடிகட்டினா தான் எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் ஃபுல்லாக எண்ணெய் வந்து நல்லா இறங்கி வந்துடும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு துணி ஒன்று எடுத்துக்கலாம். நான் இந்த துணி வந்து எண்ணெய் வந்து காய வச்சு வடிகட்டுறதுக்காகவே எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே வந்து இதே துணியில் தான் நான் வந்து எண்ணெய்லாம் வடிகட்டியிருப்பேன். எடுத்து நம்ம அலசி வச்சுட்டா ஒவ்வொரு முறையும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த துணியில் வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ துணியில் வந்து இப்படி எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து டைட்டாக வச்சு நம்ம முறுக்கும் போது எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் எல்லா எண்ணெயுமே வந்து வந்துடும்.
பாருங்கள், நல்லா முறுக்கி எல்லா எண்ணெயும் வந்து எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு கருப்பாக எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த எண்ணெய் வந்து இந்த எண்ணெய் வந்து ஒரு நாள் ஒரு நாள் முன்னாடி நம்ம நாளைக்கு தலை குளிக்கிறோன்னா இன்றைக்கி ஒரு நாள் முன்னாடி வந்து நல்லா முடி ஃபுல்லாக நல்லா அடர்த்தியாக வச்சுடுங்க. ஒவ்வொரு முடியோட கால்லையும் நல்லா தலையில் வந்து நல்லா படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அடுத்த நாள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு வாங்களேன், ரொம்ப சூப்பராக முடி கொட்டுறதே இருக்காது. முடியும் நல்லா கரு கருன்னு ரொம்ப நல்லா வளரும். இது வந்து காசு கொடுத்து நம்ம அரை லிட்டர் வந்து நானூறு ஐநூறு அப்படியெல்லாம் சொல்லிட்டு வாங்குவோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மூலிகை செடிகளை வச்சு இந்த மாதிரி எண்ணெய் தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா முடி கொட்டாது, முடி நல்லா வளரும். பொடுகு பேன் தொல்லை அந்த மாதிரி இருந்தாலும் சூப்பராக போயிடும். நம்ம இதில் வந்து மிளகு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுனால பொடுகு இருந்தால் கூட போயிடும். இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.